உன் வாழ்க்கை அவ்வளோதான் இந்த உலகம் உன்கிட்ட சொல்லும் போது உன் வாழ்க்கை உன் கையில தான் உங்க அறிவு சொல்றது உங்களுக்கு கேட்கலையா? உன் அளவுக்கு நீ ஆசைப்படுன்னு இந்த சமுதாயம் உங்களை அமுக்கும் போது தன்னம்பிக்கையோட போராடுன்னு உங்க மனசாட்சி சொல்றது உங்களுக்கு கேட்கலையா? இன்னைக்கு ஒரு முடிவெடுங்க, அதை என்னைக்கும் மறக்காதீங்க. தோல்வி பயம் துரத்தும், திரும்பி பார்க்காதீங்க. போதும்னு மனசு சொல்லும், வர வாய்ப்பை விட்டுறாதீங்க. தேடினாதான் கிடைக்கும், தட்டுனாதான் திறக்கும். உங்க பயத்தை பார்த்து தைரியமா ஒன்னே ஒண்ணு சொல்லுங்க, என் உரிமையை முடிஞ்சா பறிச்சு பார், நான் முன்னேறுவேன். முடிஞ்சா என்ன தடுத்து பார். கண்ணுல நெருப்போட, களத்துல வெறியோட, உங்க அறிவையும் தன்னம்பிக்கையும் நம்பி உங்க லட்சியத்தை நோக்கி தைரியமா அடுத்த அடியை எடுத்து வச்சா நீங்க வாழ்ந்துட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம்.
வணக்கம் மக்களே, மாசான jeep deal India தான் வந்திருக்கீங்க. பாருங்க, இந்த மாதிரி ஒரு மாசான வண்டியில் நீங்கள் பார்த்துருப்பீங்க இன்ட்ரோலேயே செம மாசான இருக்குது. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா jeep deal India என்ன வண்டிக்கு பார்க்க போகிறோம். நான் வணக்கம்.
வணக்கம் பிரதர்.
வணக்கம் பிரதர்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்குங்க.
சூப்பர் பிரதர். நம்ம jeep deal India எப்பவுமே மாசாக இருக்குங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எப்போ வீடியோ போடுன்னு கேட்டிருக்காங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க. ஆமாம் ஆமாங்க.
அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பாக போயிட்டுருங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
நம்ம வீடியோ பார்க்க முன்னாடி அப்பா பார்த்து வந்தாங்களா?
ஆ, பார்த்துட்டு வந்துடலாம் பிரதர்.
Okay brother.
வணக்கம் வாடிக்கையாளர்களே, என் அன்பு தெய்வங்களே, நன்றாக இருக்கிறீர்களா? தீபாவளி என்று உங்களுக்கு எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் சொன்னேன். எங்களது வியாபாரமும் மிகவும் நீங்கள் கொடுத்த ஆதரவினால் நன்றாக இருந்தது. எங்கள் வாடிக்கையாளர்களாகி நீங்கள் தான் எங்களுக்கு தெய்வங்கள், எங்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் தெய்வங்கள். மிக்க மகிழ்ச்சி. எங்களது கூற்றின்படி அல்லாவும் ஈஸ்வரனும் இயேசுவும் ஒன்றுதான், ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று கூறி jeep deal வாடிக்கையாளர்களே, எங்களது அலுவலகத்தில் இப்பொழுது நிறைய வண்டிகள் வந்துள்ளன. இதையெல்லாம் நாங்கள் விற்றாக வேண்டும் என்றால் உங்களை நாடி வர வேண்டும் அல்லவா? அதற்காகத்தான் இந்த FUNDLU டிவியை நாடினோம். அவரும் வந்து எங்களுக்கு சிறப்பாக செய்து கொடுக்கவிருக்கிறார். எங்களது அலுவலகத்தில் லாங் சேஸ் எக்ஸல் இன்னும் 2 வண்டி வந்துள்ளது. அது மிகவும் மார்க்கெட்டில் கிடைக்காத வண்டிகள். அந்த வண்டிகள் எங்களுக்கு வந்துள்ளது. மாடல் 2005, 2007 இந்த மாதிரியான வண்டிகள் வந்துள்ளன. 540கள் ஒரு 6 வண்டிகள் வந்துள்ளன. கமாண்டர், marshal, இசுசு இன்ஜின் போட்டது, மற்றபடி இசுசு கீர் பாக்ஸ் போட்டது. சில சின்ன ஒரு ஆல்ட்ரேஷன்கள் முழுவதும் செய்வதற்கு எங்களுக்கு டிங்கர்கள், பெயிண்டர்கள் போக்குவரத்து இப்பொழுது வந்து எங்களுக்கு 6 மாதம் நிறுத்தி வைக்கிறோம். எலெக்ஷனுக்காக செய்து கொண்டிருப்பது வேறு, அதை நாங்கள் செய்து கொடுத்து கிட்டத்தட்ட 1 மாதம் 2 மாதம் ஆகிவிடுகிறது. ஆகவே இந்த சின்ன சின்ன ஆல்ட்ரேஷன் எல்லாம் செய்து வைத்துள்ளோம். இப்போ கமாண்டரில் பார்த்தீங்கன்னா இசுசு கியர் பாக்ஸ் போட்டு அது மட்டும் செஞ்சுருக்கோம். இன்னொரு கமாண்டரில் பார்த்தீங்கன்னா இசுசு இன்ஜினே போட்டிருக்கோம். இன்னொரு கமாண்டரில் பார்த்தீங்கன்னா டிஏ இன்ஜினே போட்டிருக்கோம். இது மாதிரி ஒரு 10 பேர் ஏறி செல்வதற்கான வழிவகைகளை செய்து கொடுக்கிறது இந்த jeep deal India. மேலும் எங்களது jeep deal இந்தியாவிலே மிகவும் சிறப்பான வண்டிகள் 5 வண்டிகள் வந்துள்ளன. அந்த 5 வண்டிகளை எல்லாம் பற்றி எனது மகன் விக்னேஸ்வரன் உங்களுக்காக விளக்குவார். எங்களுக்கு மேலும் மேலும் ஆதரவு கொடுத்து எங்கள் வியாபாரத்தை சிறப்பும் சீருமாக முடித்து கொடுத்தமைக்கு மிகவும் நன்றி கூறிக்கொள்கிறோம் என்பதை கூறிக்கொண்டு எனது விக்னேஸ்வரர் அவர்கள் இந்த வியாபாரத்தை பற்றியும் மற்றும் இந்த வண்டிகளை பற்றியும் விளக்குவார்கள் என்று கூறிக்கொண்டு சிறப்பான ஒரு ஆதரவினை நீங்கள் கொடுக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு முடிக்கின்றேன்.
ஓகே பிரதர், அப்பாட்ட போயிட்டு பார்த்தீங்கன்னா ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்தாச்சுங்க. சிறப்பான வார்த்தைகள் சொன்னார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இப்போ பார்த்தீங்கன்னா எக்ஸாக்ட் எங்கேயும் அமைஞ்சிருக்கு நம்ம?
நம்ம office Jeep deal India location பார்த்தீங்கன்னா பிரதர், இது ஈரோட்லேருந்து திருச்செங்கோடு வரையில சென்டர்லேயே ஐந்துபணை அப்படின்ற இடத்துல அமைஞ்சிருக்குங்க.
ஓகேங்க.
கேஎஸ்ஆர் காலேஜ் லேண்ட்மார்க் வச்சு வந்தாங்கன்னா நாங்களே பிக்கப் பண்ணிக்கிறோங்க.
சூப்பர். கேஎஸ் கல்லூரிக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு.
ஆமாம், கேஎஸ்ஆர் காலேஜ் மிக அருகாமையில் நம்ம ஆஃபீஸ் இருக்குங்க.
5 மணிங்கிற இடத்துல அமைஞ்சிருக்குங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
ஓகே பிரதர், நிறைய பார்த்து பார்த்தீங்கன்னா மாதம் வந்து நிறைய பேர் வந்து வாங்கிட்டு ஆர்வம் காட்டுறாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
தமிழ்நாடு ஃபுல்லாக வாங்கிட்டு இருக்காங்க.
ஆல் ஓவர் தமிழ்நாடு நம்மகிட்ட இருந்து வாங்கிட்டு போகிறாங்க பிரதர். Jeep ரெக்வஸ்ட் கஸ்டமர்ஸ் எப்பயுமே நம்மகிட்ட வந்து ஃபிங்கர் டிப்ஸில் வந்து வாங்கிட்டு போயிடுறாங்க.
சூப்பருங்க. இந்த வாரம் என்ன ஸ்பெஷலுங்க?
இந்த டைம் பார்த்தீங்கன்னா ஒரு ஓப்பன் டைப் Jeep எடுத்து வந்துருக்குறேங்க.
ஓகேங்க.
ஏன்னா இப்போ எலெக்ஷன் வேறு பக்கமாக வந்துருச்சு. அதனால் நிறைய கஸ்டமர்ஸ் கேட்குறது என்னன்னா வந்து இப்போ கேன்வாஸ்க்காக வந்து எல்லாம் ஓப்பன் டைப் கேட்குறாங்க.
சூப்பர்
அவங்களுக்காகவே ஸ்பெஷலாக ஒரு வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அது போக ஆஸ் யூஷுவல் நம்மகிட்ட MM 540 originality jeeps, Bolero long size XL, Max Festival, அப்புறம் கார் ஐட்டம்ஸ் எல்லாமே வந்துருக்குதுங்க.
சூப்பர் முறை. ஏகப்பட்ட கலெக்ஷன் பார்க்க போகிற மக்களே வாங்க, டேரெக்டாக வீட்டுக்குள்ளே போயிட்டு ஃபுல்லாகவே பார்த்தலாம்.
ஆமாம் ஆமாங்க. ஓகே பிரதர், நம்ம ஆஃபீஸில் ஃபஸ்ட்டு பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு வேறு லெவலில் ஒரு மகேந்திரால MM 540 ஜீப்புங்க ஜி. இது வந்து ஒரு பீஜோட் engine, 2 wheel drive, ordinary steering vehicle தான் வண்டி. ஆனால் வந்து நல்லா தரமான இன்ஜின், ரன்னிங் கண்டிஷன், 100 பார்ட்ஸ்லாம் சூப்பராக இருக்கும். மதுரை ரெஜிஸ்ட்ரேஷன், பேக் ஓப்பன் டைப்புங்க. 2 வீல் பீஜோட்டு, இன்ஜின் கியர் பாக்ஸு சூப்பராக இருக்கும். பக்கெட் சீட்லாம் போட்டு வண்டி நல்லா தரமாக ரெடி பண்ணியிருக்கிறாங்க கஸ்டமருங்க. வண்டி 99 life time tax, running condition 100 parts சூப்பராக இருக்கும். ஓட்டி பார்த்தா இன்ஜின்லாம் அருமையாக இருக்குங்க. 99 model Mahindra MM 540, front bumper, silver bumper, back bumper எல்லாம் போட்டு வண்டி பக்கெட் சீட்லாம் போட்டு பேக் ஓப்பன் டைப்பில் ஆர்ச்லாம் செட் பண்ணி நல்லா குவாலிட்டியாக இருக்குங்க. வண்டி ரன்னிங் கண்டிஷன் அருமையாக இருக்கும். தேவைப்படுற கஸ்டமர்ஸ் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். 99 மாடலுங்க. வண்டியில் வந்து எஃப்சி இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு. எஃப்சி இன்சூரன்ஸ் பண்ணி கொடுக்குற மாதிரி இருந்தாலும் பண்ணி கொடுத்துடலாம். நம்ம வந்து இருக்கிற கண்டிஷன் இந்த வண்டி வந்து 185 பட்ஜெட் கேட்குறோம். எஃப்சி இன்சூரன்ஸ் பண்ணி தர மாதிரி இருந்தால் ஒரு 220 பட்ஜெட் வருங்க.
185.
220 பட்ஜெட் கொடுத்தீங்கன்னா 5 இயர்ஸ் எஃப்சி பண்ணி இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துடலாம். ஆஸ் it is எடுத்துக்கிற மாதிரி இருந்தால் 185 பட்ஜெட் கொடுத்துடலாம் பிரதர்.
Okay brother, super.
ஆஃபீஸில் ஒரு 1996 மாடல் மகேந்திரால MM 540ங்க. MM 540 பார்த்தீங்கன்னா இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு பீஜோட் இன்ஜின், 2 வீல் டிரைவ் வண்டி தான். இசுசோ கியர் பாக்ஸ் மட்டும் ஆல்டர் பண்ணியிருக்குதுங்க.
நம்ம சோலார்லாம் இருக்குங்க.
ஆமாம், சோலார் பேனல் வச்சு உள்ளார ஃபேன்லாம் செட் பண்ணி வச்சிருக்காரு கஸ்டமர் வந்து அந்த அளவுக்கு வச்சிருக்காரு.
சூப்பர் சூப்பர்.
ரன்னிங் கண்டிஷன் சூப்பராக இருக்கும். வண்டி ஓட்டி பார்த்தீங்கன்னா அவ்வளோ தெளிவாக இருக்குது. இது வந்து back full door side glass, Tiruchengode style பாடிங்க. ஃப்ரண்ட்டில் உள்ளார பார்த்தீங்கன்னா பக்கெட் சீட்லாம் போட்டு ரன்னிங் கண்டிஷன் 100 பார்ட்ஸ்லாம் சூப்பராக இருக்கும். வண்டி பெட்ரோல் இன்ஜின் மாதிரி இருக்கும் ஓட்டுறதுக்கு.
ஒரு fan
Top and top gear box alter பண்ணியிருக்காங்க. உள்ளார பார்த்தீங்கன்னா ஃபேன்லாம் போட்டு வசந்த மாளிகை மாதிரி இருக்குங்க.
ஜம்முன்னு வச்சுருக்காரு.
ஆமாங்க, அதனால் டேஸ்ட்டாக வச்சிருக்காரு. Back full door.
Okay.
பார்த்தீங்கன்னா உள்ளாரெல்லாம் வந்து மேக்ஸிமம் எந்த வேலையும் இருக்காதுங்க. ரன்னிங் கண்டிஷன் 100 பார்ட்ஸ்லாம் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். ஓட்டுறதுக்கு அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குது. இந்த வண்டி நான் ஓட்டி பார்த்துட்டேங்க.
ஓகே.
பாடியெலாம் ஒரிஜினாலிட்டி இருக்குங்க. சும்மா லைட்டாக சின்ன சின்ன பர்பிள்ஸ் மட்டும் இருக்குது. அதை நம்ம செய்கிற மாதிரி தான் செஞ்சு கொடுத்துடலாம். இல்லை இருக்கிற கண்டிஷன் ஒரு லோ பட்ஜெட் கஸ்டமர்ஸ்க்கு யார் கேட்டாலும் கொடுத்துடலாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா எஃப்சி லைவில் இருக்குது. இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு. ஆஸ் it is இந்த வண்டி கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 175 கேட்குறாருங்க. நீங்கள் நேரில் வந்து இப்போ வண்டி பார்த்து ஓட்டி பார்த்துட்டு கேட்டோம்னா ரீசனபிளாக ஒரு 165 பட்ஜெட் பண்ணித்தரேன் பிரதர்.
ஓகே.
165 ரேஞ்சுக்கு பண்ணித்தரேன்.
ஓகேங்க.
பிரதர், நம்ம ஆஃபீஸில் வந்து ஒரு Mahindra MM 540 2000 model life time டேக்ஸுங்க. வண்டி கோயம்புத்தூர் ரெஜிஸ்ட்ரேஷன். பக்காவான ஒரு ஒரிஜினாலிட்டி வண்டி வேணுன்ற கஸ்டமர்ஸ் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். ஒரு டூ வீல் பீஜோட் ரன்னிங் கண்டிஷன் 100 பார்ட்ஸில் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். கிளச் கியர் பாக்ஸ் ரன்னிங் கண்டிஷன்லாம் நல்லா நீட்டாக இருக்குங்க. உள்ளார பார்த்தா இன்டீரியர்லாம் நல்லா ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். டேஷ்போர்ட்லாம் நல்லா நீட்டாக இருக்குங்க. Peugeot engine, two wheel drive, ordinary steering vehicle, company originality, running condition நல்லா இருக்குங்க. Clutch gear box, brake, suspension எல்லாமே நல்ல வண்டி. பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த ஒரிஜினல் ஸ்டாலியன் பிளேட்லாம் அப்படியே ஒரு கம்பெனியில் வந்தது அப்படியே இருக்கும். 2000 மாடல் MM 540ங்க. Two wheel drive, Peugeot engine, ordinary steering தான். வண்டி நம்ம ஆஃபீஸில் வந்து பார்க் அண்ட் சேலுக்காக வந்திருக்கு. கஸ்டமர் கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 190 பட்ஜெட் தான் கேட்குறாங்க. 2000 மாடலுங்க. நேரில் வாங்க, என்னால் முடிஞ்சளவுக்கு எவ்வளோ நெகோஷியேட் பண்ணி பண்ணி தருமோ கண்டிப்பாக பண்ணித்தரேன். ஒரு மகேந்திராவில் லாங் சேஸ் எக்ஸல் பொலேரோ வந்திருக்குங்க. ஒரு மார்க்கெட்டில் கொஞ்சம் டிமாண்டான வெஹிக்கிள் தான். இது ஒரு Bolero long chassis 10 seater vehicle. வண்டி பார்த்தீங்கன்னா பாடி 100% ஒரிஜினாலிட்டி பாடியாக இருக்குங்க. அடிபடாத வண்டி. மூணு டயர் ஒரு 90% டயர் இருக்கும். ஒரு டயர் ஒரு 60% டயர் இருக்கும். உள்ளார பார்த்தீங்கன்னா engine gear box running condition 100%. DI turbo engine வந்துருங்க இருக்கு. DI turbo 5+1 gear box, AC மட்டும் வரக்கூடிய மாடலுங்க இது. 100% ஒரிஜினாலிட்டி பாடி லைக் பண்ணுற கஸ்டமர்ஸ் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். ஒரு டிஐ டர்போ லாங் சேஸில் ஒரு லோ பட்ஜெட் வண்டி வேணும் அப்படின்ற கஸ்டமர்ஸ் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். பாடி வந்து ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத ஒரிஜினாலிட்டி பாடி லைன். ரன்னிங் கண்டிஷன்லாம் நீங்கள் ஓட்டி பார்த்தீங்கன்னா விட மாட்டீங்க, அந்தளவுக்கு மிக தெளிவாக இருக்கும். வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு லோ பட்ஜெட் லாங் சேஸ் எங்கேயுமே இல்லை. தேவைப்படுற கஸ்டமர்ஸ் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். 2.45னா கொடுத்துடலாம் ஃபைனலாக. சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸுங்க. 2,45,000 கொடுத்துர்லாங்க. 2005 மாடல் லாங் சேஸ் எக்ஸலுங்க. பிரதர், ஒரு 1999 மாடல் மகேந்திரா armada ங்க. வண்டி பார்த்தீங்கன்னா வந்து ஒரிஜினாலிட்டி பாடி, ஒரிஜினல் பெயிண்ட்லேயே இது வரைக்குமே இருக்குது. TN 27 R 0640. Body அடிபடாத வண்டி, originality body, 99 life time tax, 29 வரைக்கும் எஃப்சி கரண்ட்டோட ஒரு மகேந்திரா armada வேணுன்ற கஸ்டமர்ஸ் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். வண்டி வந்து ஒரு தேர்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. ஃப்ரண்ட் ரெண்டு டயர் ஒரு 80% டயரோட Seven seater vehicle, running condition சூப்பராக இருக்குங்க. மகேந்திரா armada லைக்கர்ஸ் நிறைய பேர் இருப்பீங்க. ஒரிஜினல் பெயிண்டோட விரும்புகிற கஸ்டமர்ஸும் நிறைய பேர் இருப்பீங்க. கண்டிப்பாக பாடி பார்த்தீங்கன்னா வந்து ஒரிஜினல் கம்பெனி ஸ்டிக்கரோட அப்படியே இருக்குது. தேவைப்படுற கஸ்டமர்ஸ் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். 99 மாடல் மகேந்திரா armada. கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ₹1,85,000 கேட்குதுங்க. ஒரு 1.75க்கு ட்ரை பண்ணி வாங்கி தரேன். வண்டி வந்து ரன்னிங் கண்டிஷன் சூப்பராக இருக்கும். நேரில் வாங்க, அனுசரிச்சு பண்ணிக்கலாங்க. பிரதர், அடுத்ததாக வந்து ஒரு மகேந்திராவில் 3 டோர் கமாண்டர் ஜீப்பு. இந்த கமாண்டர் Jeep பார்த்தீங்கன்னா ஒரு 10 சீட்டர் வெஹிக்கிள். இதில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இசுசு இன்ஜின் ஆல்டர் பண்ணி 5+1 gear box, Isuzu gear box alter பண்ணியிருக்குங்க. இது ஒரு 10 seater vehicle, Mahindra 3 door Commander. தேவைப்படுற கஸ்டமர்ஸ் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா பொலேரோ பக்கெட் சீட்லாம் போட்டு இசுசு இன்ஜின் 5+1 கியர் பாக்ஸுங்க. வண்டி 2 wheel drive, running condition 100 part சூப்பராக இருக்கும். பேக்கில் வந்து இது ஸ்பேஸ் நல்லா இருக்குங்க. வண்டி ஒரு ஃபேமிலிக்கோ இல்லை பர்சனலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை ப்ரொஃபஷனலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். பேக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு 4 நாள் 8 பேர் உட்கார்ற அளவுக்கு நல்ல வசதியான ஒரு வண்டி. 1996 மாடல், ஈரோடு ரெஜிஸ்ட்ரேஷன், ரெக்கார்ட்ஸ் எல்லாமே அப் டு டேட், எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. 4 டயரும் ஆஃப் கண்டிஷனில் இருக்குது. ஈரோடு நம்பருங்க. ரன்னிங் கண்டிஷன் நல்லா, ரெக்கார்ட்ஸ்லாம் கரண்ட்டில் இருக்கும். தேவைப்படுற கஸ்டமர்ஸ் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுத்துடலாம். இசுசு இன்ஜின் 5 ஸ்பீட் கியர் பாக்ஸோட வெறும் 1,59,000 கொடுத்துர்லாங்க. 1.59னா கொடுத்துர்லாங்க. தேவைப்படுற கஸ்டமர்ஸ் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். பிரதர், அடுத்தது நம்ம ஆஃபீஸில் ஒரு one more long size XL basic மாடலுங்க. 2007 மாடல், FC 28 வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. வண்டி வந்து ரன்னிங் கண்டிஷன் 100 பார்ட்ஸ்லாம் சூப்பராக இருக்குங்க. 2007 model Bolero long size XL DI turbo 5+1 gear பாக்ஸுங்க. கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சீப் அண்ட் பெஸ்ட்டாக ஒரு 2.50 தான் கேட்குதுங்க. 2,50,000க்கு கொடுத்துடலாம். வண்டி பாடி லைன் சின்ன சின்ன டச் அப் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் வந்து ரன்னிங் கண்டிஷன் சூப்பராக இருக்கும். 100 பார்ட்ஸ் எந்த குறையும் சொல்ல முடியாதுங்க. வாங்க, அனுசரித்து எடுத்து தரேன். 2007 மாடல் 2.50க்கு எங்கேயுமே நீங்கள் வாங்க முடியாது. ஒரிஜினல் ஓன் கார் வெஹிக்கிளுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா DI turbo 5+1 gear box வந்துடும். ஏசி பவர் ஸ்டீரிங் வராது. இதில் வந்து ஒரு பேசிக் மாடல் வெஹிக்கிள். 2007 மாடல் 2.50 கொடுத்துர்லாங்க. இப்போ அடுத்தது நம்ம ஆஃபீஸில் வந்து ஒரு மகேந்திராவில் கமாண்டரு, அதில் டிஐ ஆல்டர் பண்ணியிருக்காங்க. டிஐனா உங்களுக்கு வந்து டைரக்ட் இன்ஜெக்ஷனு. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹீட்டர் போட தேவையில்லை. டைரக்ட் இன்ஜெக்ஷன் 15-16 கேரண்டி மைலேஜ் வரும். வண்டி பார்த்தீங்கன்னா இன்ஜின் கியர் பாக்ஸ் நல்லாயிருக்கும். பாடி லைன் ஒரு 10 ரூபா டிங்கரிங் ஒர்க் இருக்குது. இருக்கிற கண்டிஷன் இந்த வண்டி வந்து வெறும் கேட்குற price 99 model life time tax vehicle 1.50னா கொடுத்துர்லாங்க. வெறும் 1,50,000 ரூபா. டிஐ இன்ஜினோட 99 மாடல் மகேந்திரா கமாண்டருங்க. தேவைப்படுற கஸ்டமர்ஸ் கான்டாக்ட் பண்ணுங்கள். லோ பட்ஜெட் கமாண்டரு, 10 சீட் வண்டி, 1.50 ரேஞ்சுங்க. பிரதர், அடுத்தது நம்ம ஆஃபீஸில் வந்து ஒரு மகேந்திரா MM540 DI 2 wheel drive disc பிரேக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா எல்லா வேலையும் செஞ்சு வச்சிருக்கு. ஃப்ரண்ட்டு தார் பம்பருங்க. வண்டி ரன்னிங் கண்டிஷன் 100 பார்ட்ஸில் சூப்பராக இருக்கும். பேக் ஆஃப் டோர் தார்பாலின் 2 வீல் டிரைவுங்க. வண்டி கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டாக இன்க்ளூடிங் 5 இயர்ஸ் எஃப்சி இன்சூரன்ஸோட 2.99 கேட்குதுங்க.
2,99,000 கொடுத்துடலாம். இன்க்ளூடிங் 5 இயர்ஸ் FC பண்ணி இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துர்லாங்க. ஐடியா இருக்கிற கஸ்டமர்ஸ் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். இது நம்ம mm540 ஒரு 1997 model, back full door, side glass, originality like பண்ணுற கஸ்டமர்ஸ் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். ஒரு low budget Mahindra MM540, two wheel drive, Peugeot engine வண்டி பார்த்தீங்கன்னா ரன்னிங் கண்டிஷன் சூப்பராக இருக்குங்க. வண்டி வந்து எடுத்து ஒரு பாடி லைன் ரீஸ்டோர் பண்ணுற கண்டிஷனில் இருக்கும். ஒரு லட்சம் நல்லா தேவைப்படுற கஸ்டமர்ஸ் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். 97 மாடல். இந்த வண்டி கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இருக்கிற கண்டிஷன் ஒரு 1.45னா கொடுத்துர்லாங்க. இதை ரெடி பண்ணுறதுக்காக எடுத்து வந்திருக்கோம். நம்மளே ரெடி பண்ணி தரமா பண்ணி தரலாம். இல்லை இருக்கிற கண்டிஷன் அப்படியே கஸ்டமர் எடுத்து ரெடி பண்ணிக்கிறதுனால ஓகே தான். ஆஸ் it is 145 கேட்குது. அதுக்கு மேலே கஸ்டமர் என்ன ரெக்குயர்மெண்ட் இருந்தாலும் நாங்கள் பண்ணி தரோம். மாருதி ஆம்னி வேன் வந்திருக்கு. மார்க்கெட்டில் நிறைய கஸ்டமர்ஸ் லைக் பண்ணக்கூடிய வண்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆம்னி வேன் தான். வண்டி பார்த்தீங்கன்னா 2008 மாடல் மாருதி ஆம்னி வேன். வண்டி பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஃபோர்த் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. பக்கா ஓன் போர்டு வண்டி தான். 2008 model, fourth owner, MPFI engine, running condition நல்லாயிருக்கும். மேலே பார்த்தீங்கன்னா கேரியர் போக்குவரத்து எல்லாமே தெளிவாக இருக்குங்க. கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டாக ஒரு 1.55 கேட்குறாங்க. பார்த்தீங்கன்னா ஒரு லோ பட்ஜெட் ஆம்னி வேன் வேணும் அப்படின்ற கஸ்டமர் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். 2008 மாடல் 1.75, 1.80லாம் கேட்பாங்க. இந்த வண்டி வந்து ஒரு 1.55 ரேஞ்ச் தான் கேட்குதுங்க. வாங்க, என்னால் முடிஞ்ச அளவுக்கு நெகோஷியபிள் பண்ணி பண்ணித்தரேன். பிரதர், நம்ம ஆஃபீஸில் அடுத்ததாக வந்து ஒரு 2000 மாடல் ஹூண்டாய் அக்சென்ட்டுங்க. டிஎல்எஸ் மாடல். டிஎல்எஸ் மாடல் நல்ல குவாலிட்டியான வெஹிக்கிளுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு 2000 model, Erode registration, single owner, diesel வெஹிக்கிளுங்க. வண்டி body line 100% body originality, engine gear box சூப்பராக இருக்கும். ரன்னிங் கண்டிஷன் அருமையாக இருக்கும். ஏசி, பவர் ஸ்டீரிங், நாலு door power window, centre remote lock, புத்தம்புது சீட் கவர், புத்தம்புது பேட்டரி, அலாய்ஸு எல்லாம் போட்டிருக்கோம். ஒரே ஓனரில் எனக்கு ஒரு நல்ல வண்டி, ஓன் யூஸ்க்கு நல்ல மைலேஜ் கிடைக்கக்கூடிய வண்டி வேணும் அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக கஸ்டமர்ஸ் கான்டாக்ட் பண்ணுங்கள். கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ₹1,45,000 கேட்குறாரு customer. Direct park and sale vehicle. ₹1,45,000 கேட்குறாங்க. வந்தால் 5 ரூபா 10 ரூபா முன்ன பின்ன பார்கெயின் பண்ணி வாங்கி தரேன். நல்ல வண்டி, லோக்கல் ஃபேன்சி நம்பர். ஐடியா இருக்கிற கஸ்டமர்ஸ் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள்.
Single owner.
ஒரே ஓனர் பிரதர்.
Okay ma'am. Okay மக்களே, ஜீப்பில் நல்லா பார்த்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட ஸ்பெஷல் காரில் நான் பார்த்துக்கிறேங்க. பார்த்தீங்கன்னா ஜீப்பும் பார்த்துக்கிறோம், காரும் பார்த்துக்கிறோம். ஜீப் தான் பார்த்தீங்கன்னா மெயின். ஏகப்பட்ட ஜீப் வந்துருக்குங்க ஜி.
ஆமாங்க.
கஸ்டமர் இந்த மாதிரி ரெஸ்பான்ஸ் கொடுத்து நல்லா கொடுக்குறாங்கண்ணா.
சூப்பர் ரெஸ்பான்ஸ் கொடுக்குறாங்க பிரதர். ஏதோ உங்களுடைய ஆதரவோட வண்டி மாதம் ஒரு அஞ்சாறு வண்டி ரிலீஸ் ஆகிட்டு இருக்குங்க.
ஓகே கண்டிப்பாக சூப்பர்.
ஜீப்ஸ் மேக்ஸிமம் எப்படின்னு நம்ம கஸ்டமர் ஃபிங்கர் டிப்பில் வந்து வாங்கிட்டு போயிட்டு தான் இருக்கிறாங்க.
ஓகே பிரதர், நம்மகிட்ட வந்து இந்த வாரம் வந்து ஸ்பெஷல் கலெக்ஷன்லாம் போட்டுக்கிறோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
பார்க்கணும்னா நம்ம KSR கல்லூரியே வந்துடலாம்.
ஆமாம், மேக்ஸிமம் இந்த டைம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எல்லாமே ஒரு 160, 165, 150 பட்ஜெட்டில் ஒரு அஞ்சாறு வண்டி இருக்குதுங்க. ஒரு பட்ஜெட் கஸ்டமர் கண்டிப்பாக கேட்டால் கண்டிப்பாக முடிச்சு தரலாங்க.
ஓகே, அது மட்டும் நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா சர்வீஸ், மெயின்டெனன்ஸு, அதாவது சர்வீஸ் அடிஷ்னலாக வேணாலும் பண்ணிக்கலாம் இல்லைங்க.
கண்டிப்பாக எல்லாமே நான் இருக்குங்க. தாராளமாக பண்ணிக்கலாங்க.
ஓகே மக்களே, jeep ஃபுல் சப்போர்ட் பண்ணிக்கிறாங்க. டிங்கரிங், பெயிண்டிங் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களே சர்வீஸ் வச்சிருக்காங்க. அதனால் நீங்கள் வாங்கிட்டு போயிட்டு ஆல்ட்ரேஷன் பண்ணால் கூட நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ நேரில் வந்து அதே கண்டிஷன் எடுக்கலாங்க. இல்லை ஆல்ட்ரேஷன் பண்ணாலும் இவங்களே பண்ணி கொடுப்பாங்க. ஸோ jeep deal உங்களுக்காகவே ஏகப்பட்ட ஜீப் மாடலில் காத்திருக்குதுங்க. நீங்கள் இன்ட்ரோலே பார்த்த மாதிரி மாசான ஜீப்லாம் இருக்குது. ஸோ டிஸ்பிளே கொடுத்த நம்பர் கான் பண்ணுங்கள், நேரம் விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச ஜீப்பை நீங்கள் புக் பண்ணிக்கங்க. நம்ம சேனல் தொடர்ந்து ஃபாலோ பண்ணி முன்னால் சந்திப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம் பிரதர்.
வணக்கம் brother.